பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
விஜய் அவர்கள் வந்து அதிமுகவுக்கு செல்ல போக ஒரு வாக்கை வந்து பிரிக்கிறார், மடைமாற்றம் செய்கிறார். எப்படின்னா, பிஜேபிக்கு அகேன்ஸ்டா காங்கிரஸ் சொல்லியிருக்கிறாங்க, தமிழக காங்கிரஸ், அதிமுக கடந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க, திமுக அதிகமாக சொல்லியிருக்காங்க. இதையே தானே பேசுனீங்க, வேற என்ன பேசுனீங்க? ஜெய்ஷா மகனை எதிர்த்து நீங்கள் எதனா கேஸ் போட்டிருக்கீங்களா? அப்போ அதிகமான ஆன்டி பிஜேபி ஒருவேளை விஜய் வாங்குறாருன்னா அப்போ உங்களுக்கு புதுசாக ஓட்டு எதுவும் கூடலை.
இப்ப யாரு நம்ம ஆன்டி பிஜேபி பேசினாலும் யாரு நிப்பா களத்துல எதிர்த்து? இவங்களுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்கு திமுகவுக்கு.
உங்களுக்கு கரெக்டு.
விஜய்க்கு இதே மாதிரி ஸ்டாண்டில் அவர் பிஜேபியை எதிர்ப்பாருங்கிற என்ன ஹிஸ்டரி இருக்கு?
சரி,
இப்பவே சொல்றீங்க பாசிசம் பாயாசங்கிறீங்க, அவருக்கு தெளிவு இல்லைங்கிறீங்க. எதை நம்பி ஆன்டி பிஜேபிக்காரன் அங்க போட முடியும்?
ஆமாம்,
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மக்களோட நம்பிக்கை பெறதுக்கு பேசுறது. இது மாதிரி எங்கன்னா விஜய் பேசியிருக்காரா? கிடையாது. ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னு சொல்றது ஈஸி. ஏன் பிடிக்கலன்னு நீங்கள் விளக்கம் பண்ண. அரசியலில் வந்து அந்த விளக்கம்
இல்ல அதுக்கான தீர்வையோ இதையோ வழிமுறையோ அவர் சொல்லவே இல்லை அப்படிங்கிறதுதான் இருக்கு.
தெரியலன்னு கூட நான் சந்தேகப்படுவேன். அவருக்கு அந்த பிரச்சனைகள் வந்து தெரியலன்னு கூட நான் சொல்லுவேன். துப்புரவு தொழிலாளி இருக்காங்களே, அவங்க எல்லாருமே வந்து அவங்கள நீங்கள் கைது செய்யும் போதும் சரி, அவங்க வந்து மனக்கசப்பில் இருக்கும்போதும் சரி, ஒரு மாதிரி டல்லாக இருக்கும்போதும் சரி, அவங்க சொல்லி அவங்கள வந்து ஒரு ஒரு சந்தோஷப்படுத்திக்கிறது இல்லை உற்சாகப்படுத்திக்கிற வார்த்தை வந்து ஜெய்பீம். அவங்களுக்கு இருக்கிற தலைவர் வந்து அம்பேத்கர். அவங்க வந்து அண்ணன் திருமா வந்து கடவுளாக தான் பார்த்தாங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அனல் பறந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இதுல பிரச்சாரமே ஆரம்பித்து விட்டது. இந்த பக்கம் அதிமுக தரப்புல அவரும் வந்து பஸ் பயணம் ஒரு போயிட்டு இருக்கு. திமுக தரப்புலேருந்தும் அதற்கு ஸ்டாலின் அவர்களே இறங்கி பிரச்சாரம் போறது. அடுத்து விஜய் அவர்களுடைய மாநாடு, சீமான் அவர்களுடைய பேச்சு, தளபதி தளபதின்னு சொல்லும் போது எனக்கு தளபதின்னு காதுல விழுகுதுன்னு இறங்கி விஜயை அடிக்க ஆரம்பித்திருக்கிறார். அப்போ களம் எப்படி இருக்கிறது?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் வருது, அதற்கேற்ற மாதிரி ஒரு ஒரு வியூகம் அமைச்சிட்டு போகிறாங்க. ஒருத்தர் பஸ்ஸில் போகிறாரு, ஒருத்தர் திட்டங்கள் அறிகிறாரு, ஒருத்தர் இன்னொருத்தர் திட்டுறாரு, ஒருத்தர் மாநாடுக்கு போகிறாரு.
இந்த மாநாட்டுக்கு போறவர்களேந்து நம்ம ஆரம்பிப்போமா?
ஆமாம், அவர் வந்துங்க மாநாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் விஜய் அவர்களுக்கு. காரணம் என்னன்னா, விஜய் வந்து நல்ல ட்ராக்ஷன், அதாவது இளைஞர்கள் மத்தியிலையும் பெண்கள் மத்தியிலும் பேசுபொருளாக இருக்கார். விஜய் வந்தால் நல்லாயிருக்கும், விஜய் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எப்பயுமே வந்து சேஞ்ச் ப்ரோ அப்படின்வாங்க. அதாவது ஒரு மாற்றம். இப்போ ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டில் சாப்பிட்றோம், எதிரில் ஒரு புதுசாக கடையை போட்டால் அங்கே போய் சாப்பிட்றது, அது சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றது. ஆனால் போகணுன்ற அந்த எண்ணோட்டத்தில் இருப்பாங்க. அப்போ மாற்றத்தை வந்து தமிழக மண் வந்து ஏற்றிருக்கு. அதாவது இப்போது அதிமுகன்ற கட்சி வந்தது, காங்கிரஸ் கிட்டேருந்து திமுக மாறிச்சு, அதுக்கப்புறமா விஜயகாந்த் வந்தாங்க, தமிழ் மாநில காங்கிரஸ் வந்தது, வைகோ அவர்கள் வந்தாங்க, விஜயகாந்த் வந்தார். அப்போ இவ்வளோ கட்சிகளை வந்து தமிழகம் வந்து அங்கீகரிச்சிருக்கு. அவங்க முதலமைச்சராக ஆனாங்களோ இல்லையோ, அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், அவங்களுக்குன்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்துச்சு. அப்படி வந்து விஜய் அவர்களையும் வந்து அங்கீகரிப்பாங்க. ஆனால் இங்கே என்ன சிக்கல்னா, விஜய் வந்து இன்னமும் வந்து ஒரு பார்ட் டைம் பாலிடிக்ஸ் தான் பண்ணுறாரு. அவர் பனையூரை தாண்டி வர்றதே கிடையாது, எல்லாமே பனையூரில் தான் வைக்கிறாரு அப்படின்ற அந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இன்னொன்று, அவருக்கு எவ்வளோதான் அந்த கொள்கை புரியும். கொள்கைனா வந்து பாஜக வந்து ஃபாசிசம்னா நீங்கள் என்ன பாயாசமா, இது பஞ்சு டைலாக், ரைட்டுங்களா? தெளிவாக இந்த விஷயத்தில் நீ இவ்வளோ தப்பு பண்ணுன அப்படின்னு சொல்லணும். உதாரணத்துக்கு தமிழகத்தில் எவ்வளோ சுங்க வரி இருக்குது, சுங்கச்சாலைகள் எவ்வளோ இருக்குது, ஆண்டுக்கு எவ்வளோ வருமானம் போகுது, தமிழர்களோட பணம் எவ்வளோ சுரண்டுக்கப்படுது, மத்திய அரசுக்கு எவ்வளோ போகுது, வரி எவ்வளோ கட்டுறோம், நீங்கள் ஏன் இவங்களை கடங்காரனாக இருக்காங்கன்னு சொல்லணும். இதுதான் கொள்கை ரீதியாக மக்களோட நம்பிக்கை பெறத்துக்கு பேசுறது. இது மாதிரி எங்கன்னா விஜய் பேசியிருக்காரா? கிடையாது. ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னு சொல்றது ஈஸி. ஏன் பிடிக்கலன்னு நீங்கள் விளக்கம் பண்ண. அரசியலில் வந்து அந்த விளக்கம்
இல்ல அதுக்கான தீர்வையும் இதையும் வழிமுறையும் அவர் சொல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் இருக்கு.
தெரியலன்னு கூட நான் சந்தேகப்படுவேன். அவருக்கு அந்த பிரச்சனைகள் வந்து தெரியலன்னு கூட நான் சொல்லுவேன். இப்போ
தெரியல, புரியல அவருக்கு.
தெரியவும் இல்லை புரியவும் இல்லை. இனி ஆமாம், வேற என்ன பேசியிருக்கிறார் அவரு?
ஸ்கிரிப்டை தான் இப்ப பேசுறாரு.
சரிங்க, மோடி அவர்களை எங்கன்னா தீர்க்கமா எதிர்க்கிறார் இல்லையா? மத்திய அரசுல ஊழலே நடக்கலையா? என் மேலே பத்திரிகைக்காரன் அதுவும் வெளியில் கொண்டு வர்றது தான். எனக்கு தரவுகள் கிடைக்கல, இல்லை இன்னொரு பத்திரிகையாளர் எடுத்துகிட்டு வராங்கன்னா நான் அதை பேசுவேன். இவர் எத்தனை ஊழலை மத்திய அரசுக்கு எத்தான் எடுத்து வந்தார்? தமிழகத்துக்கு பணம் வரல, தமிழகம் வஞ்சிக்கப்படுது, பிஜேபிக்கு அகேன்ஸ்டாக காங்கிரஸ் சொல்லியிருக்கிறாங்க, தமிழக காங்கிரஸ். அதிமுக கடந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க, திமுக அதிகமாக சொல்லியிருக்காங்க. இதையே தானே பேசுனீங்க, வேற என்ன பேசுனீங்க? ஜெய்ஷா மகனை எதிர்த்து நீங்கள் எதனா கேஸ் போட்டிருக்கீங்களா? சரி, ரைட்டு. இப்போ இந்த சைடு வாங்க, திமுக. திமுகவில் எதனா ஊழல் குற்றச்சாட்டு இல்லை, இந்த அமைச்சர் இதை பண்ணியிருக்கிறாரு, இது இதில் இங்கே தப்பு நடக்குது, இல்லை உதாரணத்துக்கு செய்யாறில் மேல்மாஸ் பகுதியில் போராட்டம், விவசாயிகளோட இடத்த கையகப்படுத்துறாங்கன்னு போராட்டம், அதை பற்றி அவருக்கு எத்தனை கிராமங்கள் அங்கே போகுதுன்னு தெரியுமா? எவ்வளோ ஏக்கரா தெரியுமா? அந்த மண்ணில் இப்போ எனக்கு தெரியும் ஒரு பத்திரிகைக்காரனா, நெல், அதுக்கப்புறமா வந்து கடலை, கத்திரிக்காய், தர்பூசணி, அப்புறமா ஒரு சில நேரத்தில் வந்து சிறிய காய்கறிகள், கீரைலாம் போடுறாங்க. இவ்வளோ இருக்குது. குறும்பூர்னு ஒரு இடம் இருக்குது, அதுக்கப்புறம் காட்டுக்கோட்டைன்னு ஒரு இடம் இருக்குது. அது மாதிரி நிறைய கிராமங்கள் இருக்குது. மேல்மார்க்கு, செய்யாறு, அந்த மாதிரி இருக்குது. சிப்காட் த்ரீ ஃபேஸ். ஒரு பத்திரிக்கைக்காரன், எனக்கு அவங்க யாரும் ஓட்டு போட போகிறதில்ல, அவங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு புரிஞ்சாதான் நான் பத்திரிக்கைக்காரன். இதே மாதிரி இந்த சைடு பரந்தூர் எடுத்திங்கன்னா, பரந்தூர்லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கம்பெனி இருக்கும், பின்னாடி சியேட்டு டயர் ஒன்று இருக்குது, பரந்தூர் ஏரி ஒன்று இருக்குது. இந்த ஏரியோட நிலைமை என்ன ஆகும்னு தெரியல. எல்லாமே நெல்வாய் ஊர் இருக்குது. இந்த சைடு பரந்தூர், அதை தாண்டி திரும்பினா மதுரமங்கலம். மதுரமங்கலத்துலேயும் இப்போ தனியார் கம்பெனி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பேசு பொருள் இருக்குது. எல்லா மக்கள் பயந்து போயிருக்காங்க. விவசாயம் வர பொங்கல் கொண்டாடலாமா வேணாமான்னு சொல்லி பயத்தில் இருக்கிறாங்க. கொட்டிவாக்கத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வழக்கறிஞர் உதயகுமார் சொல்லிட்டு அவர் தலைமையில் ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேரை வச்சு போராட்டம். இதெல்லாம் செய்தியில் வருது. என்னன்னா, காவா தண்ணி ஒன்றரை வருஷமா ரோட்லேயே ஓடுது. காவா தண்ணி காவாக்குள்ளே போகணும். அவங்க கோரிக்கை இதுதான். வேலைக்கு போகிறவங்க, கார் வச்சிருக்கிறவங்க, பைக் வச்சுக்கிறவங்க வேலைக்கு போகிறத விட்டுட்டு வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து இங்கே இருக்குது. இதெல்லாம் தெரியுமா? பேப்பர் படிக்கிறாரா? செய்தி பார்க்குறாரா? இல்லை செய்தியாளர்களை சந்திக்கிறாரா? இல்லை மக்களை பிரச்சனையை பார்க்குறாரா? போகிறாரா? நான் சொல்கிறது வந்து எல்லாமே மக்கள் பிரச்சனை. இதெல்லாம் யார் பேசணும்? வெறும் உதயநிதி ஸ்டாலின் எதிர்த்து பேசிட்டா எல்லாமே இதுக்குள்ளே எல்லாமே சரியாயிடுமா?
ஆனா இதுக்கே ஒரு பதினாலு பர்சன்ட் அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பேசுறாங்களே, அது எப்படி?
பதினாலு பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னு பேசுறது கரெக்டான புள்ளி. அதாவது பதினாலு பர்சன்ட் எப்படி எந்த அடிப்படையில் சொல்கிறாங்கன்னா, பொதுவாக மாற்றம்னு சொன்னால் பத்து பர்சன்ட் பொதுவாக. அது வந்து தமாக அந்த பத்து பர்சன்ட் வாங்கியிருக்கு, வைகோ அவர்கள் அந்த பத்து பர்சன்ட் தாங்கியிருக்காரு, விஜயகாந்த் அவர்கள் அதில் இன்னும் சிறப்பாக செஞ்சு அதிகமான வாக்குகள் வாங்கினார். கமலஹாசன் வந்து எட்டு கிட்ட வந்தார், ஏழு எட்டு. சீமான் அவர்கள் இன்னைக்கு எட்டு கிட்ட வந்திருக்கிறார். அப்போது இந்த எட்டுலேருந்து பத்து இல்லை பன்னெண்டு அப்படின்னும் போது அந்த பத்து பர்சன்ட்ன்றது மாற்றம்னு சொன்னாமே வந்துடும். இந்த பதினாலு அப்படின்றது நடிகர், இளைஞர், பாசிசம்லாம் பேசுகிறாரு, கூட இருக்கவங்களாம் ப்ரோ ப்ரோ அப்படின்னு தம்பிங்கெல்லாம் பேசுகிறாங்க. அந்த ஈர்ப்பில் ஒரு நாலு பர்சன்ட் கூட போடுறாங்க. கிராமப்புறங்களில் விஜய் அவர்களுக்கு பெரிய செல்வாக்கு இல்லை. மதுரையில் செம கூட்டம் கூடும், திமுக விட அதிமுகவோட கூட்டம். அதை வைத்து கொண்டு என்னக்கிட்ட கூட கேட்பாங்க, இந்த கூட்டம் பார்க்குறீங்களா பத்திரிகையாளர் அப்படின்னு கேட்பாங்க. கூட்டம் வரும், மக்கள் பார்க்க வருவாங்க, மக்களுக்கு பிடிக்கும். ஓட்டு போட்டால் அன்னைக்கே நம்ம சொல்லலாம் ரைட்டு இவ்வளோ பர்சன்டேஜ் இவ்வளோ. என் பார்வையில் வந்து அவருக்கு வந்து அவங்க எதிர்பார்க்குற அளவுக்குலாம் ஓட்டு வராது. அதிகபட்சம் எப்படி போனாலும் பதினஞ்சு சதவீதத்தை தாண்டாது. பதினஞ்சு சதவீதத்தை நீங்கள் ஒரு வேளை வாங்கிட்டீங்கன்னா நல்ல ரெக்கார்டு அது.
சரி,
ஆனால் ஒரே ஒரு எம்எல்ஏ விஜய் ஒண்டி தான் இருப்பார் சட்டமன்றத்தில், வேறு யாரும் இருக்க மாட்டார்.
ஆனா இந்த பதினஞ்சு பர்சன்ட் யாருக்கு டேஞ்சரா மாறும், அபாயமா யாருக்கு மாறப்போகுது, எந்த கட்சிக்கு மாறப்போகுது? மிச்சம் இருக்க மூன்று முனை போட்டியில
நான்கு முனை போட்டி சீமான் அவர்களை நம்ம கடந்து போக முடியும். ஏன்னா ஆ ஓகே ஓகே நான் ஓகே விஜய் ஓகே இல்லை ரைட்டு கரெக்டு.
இல்ல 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 சீமான் மூணு, இவரை சொல்றேன், விஜய் இந்த பக்கம், நம்ம கடந்தெல்லாம் போக வேண்டாம். எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்காருல்ல.
ஆமாம் ஆமாம் இன்னைக்கு மூன்றாவது பெரிய கட்சி. அப்போது நம்ம பார்க்கும்போது என்னென்னா ரொம்ப அதாவது நீங்கள் இந்த கேட்ட கேள்வி பிரசாந்த் கிஷோருக்கு இது தெரிஞ்சதுன்னா இதை வந்து ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு வித்துருவார் இந்த பதிலை. இந்த கேள்வி தான் இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழக அரசியலும் தீர்மானிக்க போகுது. விஜய் வந்து கிங் ஆக முடியாது, பட் கிங் மேக்கர் ஆகலாம். அதாவது ஜெயிக்கிறவங்களை தோக்க வைக்க முடியும், தோற்று போகிறவங்கள ஜெயிக்க வைக்க முடியும். இது விஜயால் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மேலடுக்கில் இருந்து பார்க்கும்போது விஜய் அவர்கள் வந்து அதிமுகவுக்கு செல்ல போக ஒரு வாக்கை வந்து பிரிக்கிறார், மடைமாற்றம் செய்கிறார். எப்படின்னா, பொதுவாக மக்களுக்கு இருக்கிற சாய்ஸ் என்னன்னா, திமுக பிடிக்கல, திமுக ஆட்சியில் இருக்குது அப்படின்னா திமுக தோக்கடிக்கிறதுக்கு அண்ணா திமுக ஓட்டு போடும். அதாவது கட்சிக்காரங்க ரெண்டு பேரும் ரெண்டு கட்சிக்காரங்க ஓட்டு போட்டுருவாங்க. அது ஒரு இருபது இருபது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் ஒரு ஒரு கட்சிக்கும் இருக்கும். அந்த வாக்கு வாங்கிடுவாங்க, அது வாங்கி டெபாசிட் வாங்கிடுவாங்க, போட்டி கொடுப்பாங்க. ஜெயிக்கிறது எப்படின்னா, முடிவு பண்ணாத வாக்காளர்கள் இருப்பாங்க, கடைசி நேரத்தில் முடிவு பண்ணுறவங்க, இல்லை அந்த நேரத்தில் எதையோ ஒன்று பெற்றுக்கொண்டு, இல்லை ஏதோ ஒரு வாக்குறுதியை சொல்லி எதையோ ஒன்று யோசிச்சு போடுறவங்க. அந்த அன்டிசைடட் ஓட்டர்ஸ் தான் தமிழகத்தை யார் முதல்வர்னு நிர்ணயம் பண்ணுறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் எப்பயுமே வாக்கு விகிதாச்சாரம் பார்த்தீங்கன்னா மூணு சதவீதம் அஞ்சு சதவீதம் இந்த மாதிரியே தான் இருந்திருக்கு. அஞ்சு சதவீதம் மூணு சதவீதம்ன்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதுதான் அந்த குரூஷியல். அப்போ இவர் பதினஞ்சு சதவீதம் போது அந்த மூணோ இல்லை அஞ்சு சதவீதம் இவரோட வாக்கில் வந்துச்சுன்னா அப்போ இவர் சிலபஸை மாத்துறாரு. தானும் ஜெயிக்க போகிறதில்ல, எவனோ ஜெயிக்கிறவனும் தோக்கடிக்க போறாரு, மாற்றி விட போறாரு. அது யாரை பாதிக்கணும் போது ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அதிமுக ஓட்டு எடுக்கிறார். ஏன்னா ஸ்டாலின் அவர்களையோ திமுக குடும்பத்தையோ இல்லை திமுக ஒரு தீய சக்தின்றது பிரச்சாரம் வந்து அதிமுக. திமுகவை பொறுத்தவரை அதிமுகன்றது ஒரு அடமான கட்சி, மத்திய அரசோட கைப்பாவை, பிஜேபிக்கு பயந்து ஒரு கட்சி அது அப்படின்றது அவங்களோட கூற்று. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து விஜய் வந்து என்னன்னா அன்டிசைடட் ஓட்டர்ஸ் வந்து விஜய் பார்க்கும்போது ஓகே இது புதுசாக இருக்கே அப்படின்னு ஓட்டு போடுவாங்க. அப்போ இந்த அன்டிசைடட் ஓட்டர்ஸ் எப்பயுமே வந்து ஏடிஎம்கேக்கு தான் போவாங்க. ஏன்னா ஆட்சி மாற்றம் வரணும்னா இந்த அன்டிசைடட் ஓட்டர்ஸ் போகணும். அந்த அன்டிசைடட் ஓட்டர்ஸ் எங்கே வராங்க? விஜய்க்கு வராங்க. இது ஒரு பார்வை. சரி, இப்போது திமுகவோட அந்த ட்ரெடிஷ்னல் பெனிஃபிட்ஸை கொடுத்தா ஒரு கட்சி திருப்பி வரணும்ல. இப்போ அம்மா இருந்தாங்க, ஜெயலலிதா அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தது, ஊழல் குற்றவாளி, ஆடு மாடு கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, வாங்கினவங்க நன்றி கடனோட போட்டிருப்பாங்கல்ல ஓட்டு. அம்மா உணவகத்தில் சாப்பிட்டேன் ஒவ்வொருத்தனும் மூணு வேளை சாப்பிட்டேன் அம்மா உணவகம் போடு ரெட்டலைக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. தாலிக்கு தங்கம், பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராமத்துலலாம் வந்து அந்த மஞ்சளை வச்சுருப்பாங்க, அதில் தங்கம் இருக்கும்போது கவர்மெண்ட்டில் அம்மா கொடுத்துச்சு, ஏதோ வீட்டு சொந்த சீதனம் மாதிரி அவங்க அதை எடுத்துகிட்டு ஏற்றுக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி கலைஞர் மகளிர் திட்டம் வந்து ஆயிரம் ரூபாய் வரும்போது மனுஷன் கொடுத்தாருயா, ஆயிரம் ரூபாய் வருது மாதம், பஸ்ஸில் போகிறோம் ஃப்ரீயாக, இவரு தான் காரணம். அதே மாதிரி ஒரு ஒரு மாணவனுக்கு ஒரு ஒரு உதவித்தொகை அவங்க நினைப்பாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, குறிப்பாக இந்த இளம் வயது இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கினவங்க நிறைய பேர் களத்தில் போய் கேட்டால் விஜயின்றாங்க. டேய் ஆயிரம் ரூபாய் டிஎம்கே கொடுத்துச்சு, அரசாங்கம் கொடுத்துச்சு, திமுகவுக்கு விடியல் ஆட்சி அதெல்லாம் சொல்கிறாங்க, நீ என்ன விஜயின்ற? அப்போது பெனிஃபிஷியரிஸில் கொஞ்சம் பேர் தவறுறாங்க இந்த சைடு.
அதுல ஒருத்தர் தெளிவா கூட சொல்லுவானுங்க, அது அரசாங்க பணத்தை தானே கொடுக்குறாரு.
ஆமாம், அதுக்காம அது அதுவும் தெரியுது, அதுவும் கரெக்டு தானே. திட்டம் வந்து யாரை நீங்கள் வந்து அறிவாலயத்துலேருந்தோ இல்லை அதிமுக அறக்கட்டையிலேருந்தோ கொடுக்கலையே, மக்கள் வரி பணத்துல இருந்து தானே கொடுக்குறீங்க. அது அது கரெக்டானது தான். அந்த பாரு. அப்போது நான் பார்த்து பார்த்து செஞ்சேன், ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாவா போட்டேன். அதை வாங்கிக்கிட்டு சின்ன வயசு பசங்க இல்லை இளம் வாக்காளர்கள் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள விஜய்க்கு போகிறாங்க. அப்போ அங்கேயும் இருக்குது. அடுத்து சிறுபான்மையினர், எனக்கு கிடைக்கிற தகவல் நம்ம நண்பர்கள்ட்ட பேசும்போது, களத்தில் போய் விசாரிக்கும் போது, சிறுபான்மையினரில் முஸ்லிம்ஸ் அவர்கள், இஸ்லாமியர்கள் வந்து அந்த பிஜேபி எதிர்ப்பில் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஆனால் கிறிஸ்துவர்கள் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய் அவர்களை நம்மவராக பார்க்குறாங்க. குறிப்பாக மீனவர் சொந்தங்கள் அவங்களும், அப்புறம் தலித் பட்டியலின மக்களும் வந்து விஜய் வந்து எங்களில் ஒரு ஆள், எங்களுக்கு இவர் தான், அவங்க நம்பிக்கை நட்சத்திரமாக வராங்க. அப்போது இது யாருக்கு கடந்த காலத்தில் இப்போ போன தேர்தலில் இவங்கெல்லாம் யாருக்கு நம்பி ஓட்டு போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக போட்டாங்க.
ஆனா இது கூட இப்ப சமீபத்துல நான் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள்ட்ட நேர்காணல் எடுக்கும் போது பேசும் போதும் இந்த கேள்வியை வைக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஜோசப் விஜய்க்கு எவ்வளவு தூரம் நம்பிக்கை இருக்கு, மத நம்பிக்கை இருக்கு, அதே மாதிரி அந்த மதம் சார்ந்தவங்களோட அவருக்கு எவ்வளவு தொடர்பு இருக்கு, இது எதுவுமே இல்லாதாதான் தெரியாத போது இது ஒரு நேரட்டிவா செட் பண்றாங்க, பொய் பிரச்சாரமா பண்றாங்க, கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள் ஜோசப் விஜய்க்கு போயிடும் அப்படிங்கிறது அப்படிங்கிறாரு.
சரி, இப்போ நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், ஒரு பத்திரிகையாளரை, I go by my guts feeling. நான் இதுவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது தொகுதி சுற்றிருப்பேன் இந்த நாலு மாதத்தில். அந்த நம்பிக்கையில் சொல்கிறேன், திருச்சியில் விஜய் நின்னார்னா திமுகவுக்கு சர்க்கிள். திமுகவில் முக்கிய தலைவர்கள் பெரிய பெரிய ஆட்களே வந்து கஷ்டப்படுவாங்க ஜெயிக்கிறதுக்கு. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படிலாம் கடந்து போக முடியாது. அவருக்கு என்ன தொடர்பு இருக்குது? பிடிக்குது, பிடிச்சா ஓட்டு போட்டால் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அப்புறம் எதிர்கட்சியில் தான் உட்காரணும். அதாவதுங்க
இல்ல, கிறிஸ்தவர்களுடைய வாக்கு அவருக்கு போகும்னு எந்த அடிப்படையில இந்த பாயிண்ட வைக்கிறீங்கன்னு
மக்கள் அப்படி, இளைஞர் பட்டாளம் அப்படி பார்க்குது, இளைஞர்கள் கிறிஸ்தவ சமுதாயம் அப்படி பார்க்குறாங்க.
கிறிஸ்தவ சமுதாயம் பாக்குது.
அவங்க விஜய் அவர்களும் அவங்களுக்கு பிடிக்குது. சரி, அதாவது நான் வந்து விஜய் வந்து கிறிஸ்தவ சமுதாயத்துக்குள்ள குறுக்கல, இந்துக்களும் பார்க்குறாங்க. பட் இங்கே என்னன்னா, உங்களுக்கு மைனாரிட்டிஸ் ஓட்டு வந்து பாக்கெட் வந்து கேரம் போர்டு மாதிரி ரெட்டு போட்டு ஃபாலோ போட்டுட்டு இருந்தாங்க டிஎம்கே. இப்போ ரெட்டு விழும், ஃபாலோ விழுமான்னு தெரியாது விஜய் நின்னா. அப்போ ரெட்டு எடுத்து திருப்பி நடுவில் வைக்கணும் நீங்கள். இதுதான் பிரச்சனை. ஏன்னா அவரும் பிஜேபி எதிர்ப்பு பேசுகிறாரு, நீங்களும் பிஜேபி எதிர்ப்பு பேசுறீங்க. அப்போ பிஜேபி எதிர்ப்பு யார் அதிகமாக பேசுகிறாங்களோ அவங்களுக்கு போடுவாங்கல்ல. அதாவது அதிமுக, அதாவது திமுகவை எதிர்க்கும் போது அதிமுக ஓட்டை விஜய் வாங்கிக்கிறாரு, பிஜேபி எதிர்ப்பு பேசும்போது திமுக ஓட்டையும் வாங்கிக்கிறாரு. ஆனால் தமிழகத்தில் பெரிய சிலபஸ் ஆன்டி பிஜேபி. அப்போ அதிகமான ஆன்டி பிஜேபி ஒருவேளை விஜய் வாங்குறாருன்னா அப்போ உங்களுக்கு புதுசாக ஓட்டு எதுவும் கூடலை
இப்ப யாரு நம்ம ஆன்டி பிஜேபி பேசினாலும் யாரு நிப்பா களத்துல எதிர்த்து? இவங்களுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்கு திமுகவுக்கு.
உங்களுக்கு. கரெக்டு,
விஜய்க்கு இதே மாதிரி ஸ்டாண்ட்ல அவர் பிஜேபியை எதிர்ப்பாருங்கிற என்ன ஹிஸ்டரி இருக்கு?
சரி,
இப்பவே சொல்றீங்க பாசிசம் பாயாசம்ங்கிறீங்க, அவருக்கு தெளிவு இல்லைங்கிறீங்க. எதை நம்பி ஆன்டி பிஜேபிக்காரன் அங்க போட முடியும் ஓட்டு?
ஆமாம். அப்படி கிடையாது. குடும்ப தலைவர்கள் வயதானவர்கள் இருக்காங்களே, அவங்க தெளிவாக முடிவெடுப்பாங்க. நாற்பது வயசுக்கு மேலே இருந்து எழுபது எண்பது வயசில் இருக்கவங்களுக்கு தெளிவு இருக்கும்.
சின்ன வயசுக்காரங்களுக்கு தெளிவு இருக்காது. ஒரு சேஞ்ச், ஒரு மாற்றம் அப்படி போடுவாங்க. அப்படி அந்த சின்ன வயசுக்காரங்க ஒரு சில நேரத்தில் எடுத்துகிட்டு வந்து அவங்க வயசானவங்களாக வரும்போது, புதுசாக சின்ன வரும்போது தான் ஆட்சி மாற்றம். இது இப்போ வந்து விஜய் முதலமைச்சர் ஆவார் நான் சொல்லலை, நான் சொல்ல போகிறதும் கிடையாது. ஏன்னா எனக்கு என் தொழில் தர்மம் எனக்கு தெரியும். பத்திரிகைக்காரர்ல எது சாத்தியம், எப்படி வருது இன்னைக்கு தேதியில். நாளைக்கு ஒரு வேளை விஜய் வந்துட்டு ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டணி அமைக்கிறாரு, விஜயும் வந்து ஒரு மூவாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணுறாரு வச்சுக்கோங்க. அப்போ நான் வந்து மாற்றுவேன் என் நிலைப்பாடு. நான் ஏன் மாற்றுறேன்னா, இது என்னோட நிலைப்பாடு இல்லை, மக்கள் சொல்கிறது தான் நான் சொல்கிறேன். இன்னைக்கு தேர்தலில் கட்சிக்காரங்க ஆயிரம் சொல்லுவாங்க, விஜய் பயங்கரமாக இருக்காரு, அப்பப்பா பயங்கர கூட்டம் எல்லாம் சொல்லுவாங்க. களத்தில் அவ்வளோ இல்லை. ஆனால் அவரால் வந்து வெற்றி தோல்வியை மாற்ற முடியும். அதிமுக ஓட்டை ஒண்டி விஜய் எடுக்கல, திமுக ஓட்டையும் சேர்த்து எடுக்கிறார் விஜய். அது வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது கிடையாது, அதை பார்க்கறது கிடையாது. அதே மாதிரி விஜய் வந்து வெறும் கிறிஸ்டின்ஸோட ஓட்ஸ் தான் வாங்குவார், அவர் இந்துக்கள் ஓட்டு வாங்க மாட்டார் நம்ம நினச்சோன்னா அதை விட தவறான ஒரு கருத்து இருக்கவே முடியாது. அவர் என்ன சொல்கிறேன்னா, நான் சொல்கிறேன் அஷூரன்ஸ் போகுது. போன தேர்தலில் வந்து பிஜேபியோட கூட்டணி இருந்ததுனால நீங்கள் பூத்துலாம் எடுத்துலாம். இது எதை அடிப்படையில் சொல்கிறேன்னா, பாபநாசத்தில் ஒரு சில தொகுதிகள் இருக்குது, வேளாங்கண்ணி நாகப்பட்டினத்தில் ஒரு சில தொகுதிகள் இருக்குது, திருத்துறைப்பூண்டியில் ஒரு சில பெல்ட் இருக்குது. அங்கெல்லாம் வந்து தொழிலாளி, விவசாய தொழிலாளிகள், இந்த மாதிரி பெல்ட் ஒரு சில பூத்துலலாம் பார்க்கும். இந்த ஓட்டிங் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆலங்குளத்தில் ஒரு பேட்டிங் ஓட்டிங் பேட்டர்ன், கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல மனோஜ் பாண்டியன் அந்த அந்த சர்ச்சில் எல்லாம் நல்லா தெரியும், திருச்சபையில் அந்த இடத்துல அவருக்கு சுத்தமாக ஓட்டே விழல, பேர் சொல்லி சொல்லுவாப்புல மனோஜ் பாண்டியன். அப்போது மக்கள் வந்து அவங்களோட தலைவரை தீர் தீர்மானம் பண்ணும்போது மொத்தமாக பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஒரு பூத்தில் விஜயை முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா விஜய் இல்லை ஒரு பூத்தில். இப்போ இன்னும் உதாரணத்துக்கு சொல்கிறேன், பரந்தூரில் எனக்கு என்னமோ சீமானுக்கு அதிக ஓட்டு கிடைக்கும்னு கூட எனக்கு தோணுது.
பரந்தூருக்கு அவ்வளவு பேசிட்டு இருக்காரு விஜய், டக்குன்னு சீமான்.
பேசினாரு, அவர் போறாரு.
ஆ.
நாலு நாளைக்கு முன்னாடி நான் பரந்தூர் போயிருந்தேன், நேத்தும் போயிருந்தேன். அங்கே ஒரு விவசாயி விஜய் சொல்லிட்டு வினோத், ஓகே விஜய் பற்றி கேட்கும்போது வினோத் சொல்கிறாரு, நேற்று நைட்டு வந்து கரெக்டாக, அதாவது நீங்கள் பரந்தூரில் இந்த லெஃப்ட் ஒன்று போகும், உள்ள அம்பேத்கர் சிலை இருக்கும், அது உள்ள திரும்பினீங்கன்னா ஒரு ரைட்டில் ஒரு கோயில் இருக்கும், கோயில் தாண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நேற்று நைட்டு சாரலைங்க. அப்போ தண்ணி திறந்து விடுறதா இல்லை என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் பேசுகிறாரு, ஆனால் சீமான் அடிக்கடி வந்தார், பேசுறதுக்கும் வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. மொத்தம் தொள்ளாயிரம் ஓட்டு நம்ம அந்த பூத்தில் பரந்தூரில். அதே மாதிரி ஏகனாபுரம் பக்கத்தில் அதுலேயும் அதே மாதிரி பூத்து. அந்த பூத்தில் விஜய், சீமானு, ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமியை விட சீமான் மேலே இருக்கார். போய் போய் பார்க்கறதுக்குன்னு உண்டாது இருக்குது. நான் அதை தான் சொல்கிறேன். அதனால் வந்து கடந்த காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து பாக்கெட்டடாக இருந்தது சிறுபான்மையினர் ஓட்டு திமுகவுக்கு தான். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், கவர்மெண்ட் ஸ்டாஃப்.
கடந்த தேர்தலில் கவர்மெண்ட் ஸ்டாஃப் கொத்து கொத்தா திமுக ஓட்டு போட்டாங்க. இப்போ நீங்கள் கூப்பிட்டு கேளுங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபை, பதிலே சொல்ல மாட்டாங்க. பதில் சொல்ல மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா மாற்றி போட போகிறாங்கன்னு அர்த்தம்.
ஒரு அறிக்கை கூட கொடுத்தாங்கல்ல, நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது தான் நல்லா ஆக்கப்பூர்வமா செயல்படுறீங்க இருங்கன்னு அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே வந்தது.
அதனால நீங்கள் எதிர்கட்சிகளே இருங்க அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. பூத்தில் ஸ்டேட்மெண்ட் இல்லைங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபை வந்து இவங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க, வச்சு செய்ய போகிறாங்க பாருங்க. எப்பயுமே தேர்தலில் பாருங்க, நம்ம ஏதோ ஒரு தொலைக்காட்சி போட்டோம்னா திமுக முன்னிலை, திமுக முன்னிலை, திமுக முன்னிலை, தபால் ஓட்டு வரும். இந்த வாட்டி அதிமுக முன்னிலை, அதிமுக முன்னிலை, தபால் ஓட்டுன்னு வரும் பாருங்க.
ஏன் அது தேர்தலுக்கு முன்பு இதை இல்ல இல்ல தேர்தலுக்கு முன்பு இதை சார்ட் அவுட் பண்ணிட்டாங்கன்னா திமுக அவங்களாம் அரசியல்வாதி தானே, எப்பவுமே கடைசி நேரத்துல கொடுத்துருது.
தபால் ஓட்டு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஓட்டர்ஸ் நாலு வருஷமா எனக்கு வரல, கணக்கு போடுவேன்ல.
இப்ப நீங்க என்னதான் நாலு வருஷம் செய்யலைனாலும் அஞ்சாவது வருஷம் எதுக்காவது ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கும் போதுதான் அதை கொச்சைப்படுத்துறது இல்ல.
அத கடைசி நேரத்துல நான் என்ன கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேன் இல்ல இல்ல கரெக்டு.
ஆனா இதுதான் நிதர்சனமா பாக்குறோம்.
நீங்க வாக்காளர்ல ரெண்டா பிரிங்க. ஒன்று சாமானிய வாக்காளர், என் பணம் எனக்கு வருதுன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாவை ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன தோன்றதோ ஓட்டு போடுறது. சம்டைம்ஸ் காசு கொடுத்துருக்குறாங்க, பாவம் ஒழிஞ்சு போகுதுன்னு போட்டு தொலைகிறது. இது ஒரு சைடு. இன்னொரு சைடு வச்சு செய்யறது பாதிக்கப்பட்டா. இதில் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து தொழிலாளி, நான் ரிட்டையர்மெண்ட் ஆவேன் ரைட்டா, அந்த காசு எனக்கு உடனே வராது, என் பிஎஃப் நிலுவை தொகையை நீ பிடிச்சி வச்சுட்டு எனக்கு கொடுக்க மாட்டேன்ற, ஃப்ரீ பஸ் விட்டு எனக்கு கண்டக்டருக்கு வந்த கமிஷன் போச்சு, வண்டி சரியில்லை, டீசல் மைலேஜ் கொடுக்கலன்னா எனக்கு மேனேஜர் அவ்வளோ தொல்லை கொடுக்குறாரு, அவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்குன்னு என்ன பண்ணுச்சு இந்த திமுக ஆட்சி? அவங்க எதுக்கு போக்குவரத்து தொழிலாளி ஓட்டு போடணும்? அப்புறம் இபி டிபார்ட்மெண்ட்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்குது. நம்ம எல்லாம் லஞ்சம் வாங்குறது அப்படின்ற மாதிரி நம்ம பத்திரிகையாளர் நான் உட்பட பேசிட்டு போகிறேன். ஆனால் அந்த அரசு உத்தியோகத்தை பார்க்குறவங்களுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் வந்து இவங்களுக்கு தெரியறதில்ல. நம்ம ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்தோன்னு என்ன கடந்த சரி இவங்க இவங்களும் சரி கண்மூடித்தனமாக கடந்த ஆட்சியில் ஆட்சி மாற்றம் வரணும்னு ஓட்டு போட்டவங்க. அவங்க அவங்க எதுக்கு போட்டாங்க? அவங்க பிரச்சனை தீரும், ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் போகும், தற்காலிகமாக இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் நிரந்தர ஆசிரியர் ஆகும், தற்காலிகமாக தூய்மை பணி பெருக்கிறவங்க குப்பை வாடுறவங்க பர்மனெண்ட் ஆகும், நம்ம ஒரு நூன் மீல் சென்டரில் வேலை செய்கிறோம், நமக்கு பர்மனெண்ட் வேலை கிடைக்காதா? அந்த அந்த ஆசையில் தானே போட்டாங்க. அந்த ஆசையில் மண்ணள்ளி போட்டது யார்? அவங்கள இப்போ போராட்டம் பண்ண விடாமல் பண்ணது யார்? இதெல்லாம் அவங்க யோசிப்பாங்களா? யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இது வாழ்வாதார பிரச்சனை. அங்கே அன்றைக்கி போயிட்டு ஆயிரம் ரூபா கொடுத்தா வந்த ஆயிரம் ரூபாய்க்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் அவங்க மாற்றி தான் போடுவாங்க. இது இன்னொரு பாக்கெட்டு. இதெல்லாம் வந்து டிஎம்கேல வந்து கால்குலேட் பண்ணுறாங்களா? இப்போ இதெல்லாம் வந்து விஜய்க்கு போ விஜய்க்கு போகாது. கவர்மெண்ட் ஸ்டாஃப் நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபோட ஓட்டு விஜய்க்கு போகாது. ஏன்னா அவங்கள பொறுத்தவரையிலும் ட்ரையல் பார்த்துட்டு சாம்பிள் பார்த்துட்டு தான் ஓட்டு போடுவாங்க. அவங்கள பொறுத்தவரையிலும் யார் சிஎம்மாக இருந்தால் நமக்கு நல்லது நடக்கும், இல்லை யார் சிஎம்மாக வரக்கூடாது அந்த பொசிஷன் ஆடுவாங்க. எனக்கு இவரை பிடிக்கும், இவர் வந்தால் நல்லா இருக்கும், வர குதிரை யாருன்றது அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தான் அவங்க போடுவாங்க. அதே மாதிரி வழக்கறிஞர்களும் சரி, அவர்கள் வாக்குகள் எல்லாம் செதற விட மாட்டாங்க. ஏன்னா அரசியல் அறிவு ஜாஸ்தி, அரசியல் புரிதல் ஜாஸ்தி. விவசாயிகள் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதை நீங்கள் வயசான விவசாயிகள்லாம் போய் பாருங்கள், அரசியலை புட்டு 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 வைப்பாங்க.
மத்திய அரசு அரசியலும் தெரியும் அவங்களுக்கு. யார் யூரியாவுக்கு வரி கூட போட்டது, யார் டிராக்டருக்கு வரியை ஏற்றுனது, டீசலுக்கு மானியம் எவ்வளோ எவ்வளோன்னு பிரித்து மேய்ஞ்சி அரசியல் பேசுவாங்க. அந்த அதெல்லாம் அந்த ஓட்டெல்லாம் மாறாது. அப்போது உங்களுக்குன்னு விழுந்திருந்த ஓட்டை இன்னைக்கு இழக்கிறீங்களா? அதாவது ஒன்று வந்து கவர்மெண்ட் ஓட்டர்ஸ், இன்னொன்று கவர்மெண்ட் ஓட்டர்ஸ் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த பல்ஸும் தெரியும். ஏன்னா அவங்க தானே அந்த திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிறது மக்கள்கிட்ட. போகும்போது மக்களோட கோவத்தை சம்பாதிக்கிறது அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து டிஎம்கே கிட்ட இருந்த வாக்குகளை அவங்க இழக்கிறாங்க.
இந்த இடத்துல தலித் வாக்குகளும் நம்ம கால்குலேட் பண்ண வேண்டியது இருக்கு. திருமா அவர்கள் பேசும்போது கண்ணு கெட்டும் தூரம் வரை திமுக கூட்டணிக்கு எதிரிகள் இல்லை அப்படிங்கிறத பேசியிருக்கிறாரு.
அண்ணன் வந்து தவறான வாக்குறுதிகள், தவறான புள்ளி விவரங்கள் வந்து முதல்வருக்கு கொடுக்குறாருன்னு கூட புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு தொழிலாளி பிரச்சனை அதிகமாக ஆனது துப்புரவு தொழிலாளி பிரச்சனையில் திமுகவில் இருக்கக்கூடியவங்களே பேசுறது வந்து என்னென்னா, அதை வந்து சரியாக கையாளல அப்படின்ற மாதிரி. இது திமுக காரங்களோட பேச்சு. அந்த துப்புரவு தொழிலாளி இருக்காங்களே, அவங்க எல்லாருமே வந்து அவங்கள நீங்கள் கைது செய்யும் போதும் சரி, அவங்க வந்து மனக்கசப்பில் இருக்கும்போதும் சரி, ஒரு மாதிரி டல்லாக இருக்கும்போதும் சரி, அவங்க சொல்லி அவங்கள வந்து ஒரு ஒரு சந்தோஷப்படுத்திக்கிறது இல்லை உற்சாகப்படுத்திக்கிற வார்த்தை வந்து ஜெய்பீம். அவங்களுக்கு இருக்கிற தலைவர் வந்து அம்பேத்கர். அவங்க வந்து அண்ணன் திருமா வந்து கடவுளாக தான் பார்த்தாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் ஏன் இருந்தாங்கன்னு சொல்கிறேன்னா, நான் அந்த மக்கள்கிட்ட பேசிட்டு அவங்களோட மனநிலையை நான் இங்கே பிரதிபலிக்கிறேன். அவங்க கூட நம்ம பேசியிருக்கோம், பழகியிருக்கோம். இன்னைக்கு அவங்க வேலை பார்த்த அந்த ரிப்பன் பில்டிங்காண்டு அவங்களால வர முடியாது. வந்தால் காவல்துறை கைது செய்யும். அதுக்கு பயந்துக்கிட்டு சிபிஎம்மோட ஆஃபீஸில் போய் நிற்கிறாங்க. கம்யூனிஸ்டுக்காரர்களை இந்த நொடி வரல நம்புகிறாங்க. கோவம் இருக்குது அவங்களுக்கு, கம்யூனிஸ்டுக்காரர்கள் மீது கோவம் இருக்குது. கூட்டணியில் இருக்கியே, எங்களை அடித்தாங்க, எங்களை காவல்துறை அசிங்கப்படுத்துனாங்க, கேட்கலையே, நாதி இல்லையே அப்படின்னு சொல்லி அங்கே போய் புலம்புறாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, புரிஞ்சுக்கங்க, நம்ம உடலை நம்ம போராட்டம் பண்ண போகிறோம், கொள்கை வேற கூட்டணி வேற, இதனால இது கிடையாது, இது இது வந்து தொடரும், உங்க கூட நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் இது பண்ணுறாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்களை நம்பி விசிகா ஆஃபீஸ்க்கு யாருன்னா போனாங்க, இல்லை விசிகாவை அவங்க நம்புறாங்கன்னு இப்போ எங்கன்னா பார்த்தீங்களா? அவங்களுக்கு உண்டான தலைவர் வரல, கூட நிற்கலன்ற அந்த வலி வேதனை இருக்கு.
அதுக்கு தான் அவர் திரும்ப சொல்றாரே, நாலாவது நாளே நான் போய் நின்னேன், நான் பண்ணுனேன், ஆனா கூட்டணியை விட்டு வெளியில வர்றியான்னு இதை ப்ரொஜெக்ட் பண்றாங்களே தவிர போய் நின்னு நான் போராடுனேன், பாடுபட்டேன், உறுதுணையா இருந்தேங்கிறத ஏன் பேச மாட்டேங்கிறீங்கிறாரு.
அங்க கரெக்ட். அங்க வந்து தோழர் பாரதின்னு ஒரு வழக்கறிஞர், ரைட்டா? அவரு வழக்கறிஞர் தொழிலை இந்த கேஸை எடுத்து இவங்களோட போராட்டத்தை பார்த்துட்டு வேற எதுவுமே பண்ணலை. பத்து நாளா பத்து நாள் இவங்க பிரச்சனை. அங்கே வக்கீலுக்கு என்னங்க தலையெழுத்து?
ரெண்டு மூணு வக்கீல் அங்கே போய் நின்னாங்க. அந்த வக்கீலுங்களுக்கு என்ன த தலை பரந்தூர்லேயும் சரி, எல்லா கட்சியும் நம்புறதை விட்டு இன்னைக்கு வழக்கறிஞர்களை நம்புறாங்க. நேற்று நான் போய் பேசினேன் பாருங்க, வினோத் சொல்கிறாப்புல, இல்லைண்ணே ஒரு மூணு நாலு வக்கீல் இருக்காங்கண்ணே, ரெகுலராக வந்து பார்க்குறாங்க, காசு வாங்குறது இல்லை, எங்களுக்கோசரம் அங்கே கேஸு போடுறாங்க, விலை போக மாட்டாங்க, அவங்கள நம்புறோன்றாங்க. வழக்காடு மன்றத்தை நம்புறாங்க, வக்கீலுங்களை நம்புறாங்க. இதே மேல்மாலையும் இதை நான் கேள்விப்பட்டேன். மேல்மாலை நான் காரில் போகும்போது போகும்போது என்னை தடுத்து நிப்பாட்டாங்க. யார் நீ, எங்கேருந்து வர, பத்திரிக்கை எந்த பத்திரிக்கை, எந்த யூடியூப் செய்தி போடுவியா, செக் பண்ணுறாங்க. என்ன செக் பண்ணுறாங்க? வந்தவன் நம்மளாலா வேவு பார்க்க வந்தானா, ஒற்றனா, இவன் உண்மையான பத்திரிகையாளனா, இவன் விலை போவானான்னு இவ்வளவு பார்க்குறாங்க கிராமத்தில். ஆனால் அவங்க அங்கே இருக்கிற ஒரு மூணு நாலு வக்கீலை நம்புகிறாங்க. எங்கள் வக்கீல்கிட்ட பேசுங்க, அவர் நம்பரு, அவர் சொன்னால் பேசுகிறேன். அப்போது மக்கள் தெளிவு இருக்காங்க. அப்போ என்னன்னா, இந்த இந்த விளிம்பு நிலையில் இருக்கிற மக்கள், இந்த பாதிப்பு நிலையில் இருக்கிற மக்கள் நமக்கு உண்டான தலைவரை தேடுறாங்க. அப்படி தேடும்போது நீங்கள் நாலு நாள் போனீங்க, நீங்கள் போன கையோடு அங்கேயே நேராக அப்படியே கோபாலபுரமோ இல்லை ஸ்டாலின் ஐயா வீட்டுக்கோ இல்லை முதலமைச்சர் அலுவலகத்துக்கோ போய், அண்ணன் தயவு செய்து நான் ரெண்டு சீட்டு கூட குறைச்சிக்கிறேன், இதில் கை வைக்காதீங்க, அமைச்சர் சேகர்பாபுவை கூப்பிட்டு பேசுங்க, நேரு அண்ணங்கிட்ட சொல்லுங்க, நான் உறுதுணையான இப்போ சீமானை நம்புங்க. அது என்னமோ காசுன்றாங்க, கமிஷன்ன்றாங்க, நூறு கோடின்றாங்க, ஏதோ ஒன்று எப்படி வேணால் சம்பாரிச்சிக்கலாம், மண்ணில் சம்பாதிக்கலாம், கட்டடத்தில் சம்பாதிக்கலாம், வேற ஏதோ கான்ட்ராக்டில் சம்பாதி, இது வேணாம், இது வித நெல்லு மாதிரி நம்மளை நம்பி ஓட்டு போட்டவங்க நமக்காக இருந்தாங்க சொல்லி இந்த போராட்டத்தை அவர் முடிச்சு வச்சிருந்தா அவர் சாம்பியன். நீங்கள் சொன்னீங்க பாருங்க, அந்த சிறுபான்மையினர் ஓட்டு திருப்பி திரும்ப பின்னாடி நிற்பாங்க. நான் இன்னொன்று சொல்கிறேன் இந்த நேரத்தில், தலித் வாக்காளர்கள் தலித் வாக்காளர்கள் திருமான் வந்து தலித்து கொண்டி உண்டான தலைவராக நான் பார்க்கல. நான் அவரை சிறுமைப்படுத்தியோ இல்லை குறைச்சோ இல்லை. இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர்கள் அதிகமான புஸ்தகம் படிக்கிறவர், அதிகமான மக்கள் பிரச்சனை அதிகமாக புரிஞ்சவர் திருமாவளவன் அண்ணன். அது எனக்கு நல்லா தெரியும். அது முதலமைச்சர் ஆகிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்கு. ஆனால் சொந்தமாக நம்பி இருக்கிறவங்களே நீங்கள் பண்ணலைன்னும் போது மற்றவங்க எப்படி நம்புவாங்க?
ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல யாரு மக்கள் பக்கம் நிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் மக்கள் பார்த்துதான் வாக்களிப்பார்கள் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது நமக்கு.
கண்டிப்பாக வாக்களிப்பாங்க.
பார்ப்போம் எப்படி களம் நகரப்போகிறது என்பதை. நன்றி உங்களுடைய தகவல்கள். இதுவரை பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.